அரே இவங்க இப்ப இங்க வேலை செய்யிறதுக்கே இவங்க பிஎல்ஓ ஓவா பிஎல்ஓ இல்ல அப்புறம் எப்படி இவங்க ஐடி டிஎம்ஜி ஐடி லெவல்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலைய ம் எப்படி நீங்க இறந்தவங்கள கரெக்டா நீக்குவீங்க இல்ல சார் இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார் அப்புறம் எதுக்கு இங்க இங்க யார் போட்றக்கிறது முதல்ல நீங்க யார் சொல்லுங்க நான் வந்து ஜான் சுந்தரராஜையா நேமே

அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎம் பண்ணுவீங்களா எப்படிங்க பியூரா நீங்க வேலை பார்க்க முடியும் இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா